Sun Astro TV நேயர்களுக்கு வாழ்த்துக்களும் இனிய வணக்கங்களும். நேயர்களே, இந்த நிகழ்ச்சியில் திருமண தடை. இப்போல்லாம் வீட்டுக்கு வீடு பார்த்தீங்கன்னா ஏதோ கஷ்டப்பட்டு குழந்தைகளை படிக்க வச்சு எல்கேஜிலேருந்து அங்கே தெரிஞ்சு இங்கே தெரிஞ்சு அவரை பிடிச்சி இவரை பிடிச்சி காலையில் ஒண்டி விட்டு ஈவினிங் கூட்டிகிட்டு வந்து டியூஷனுக்கு அனுப்பி நல்ல மார்க் எடுக்க வச்சு அடாடாடா பிள்ளைகளை வளர்க்குறதுக்குள்ளே கொஞ்சமாக நாங்கள் கஷ்டப்பட்டோம் அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கும் தெரியும், ஒரு அப்பாவாக எனக்கும் தெரியும். ஸோ இப்படிப்பட்ட நிலைகளையும் கடந்து அருமையாக பிள்ளைகளை ஒரு சான்றோனாக சபைகளிலே அமர வைக்கிற அளவுக்கு கல்வி அறிவை அவர்களுக்கு புகட்டி வாழ்க்கை என்றால் என்ன என்று சொல்லிக் கொடுத்து அவர்களை நடைமுறை பாவனைகளோடு வாழ வைக்கின்ற பெற்றோர்களுக்கு ஏற்படுகிற அடுத்த ஒரு கஷ்டம் அல்லது ஒரு சிக்கல் அல்லது முட்டிக்கிட்டு நிற்கிறது எங்கன்னு கேட்டீங்கன்னா திருமணம். இந்த திருமணம் என்று சொல்லக்கூடியதுல சில இடங்கள்ல இது வசதிக்கும் வாய்ப்புக்கும் சம்பந்தமே இல்லைங்க. திருமணத்தை பொறுத்தளவு வசதியான குடும்பங்களில் வேகமாக நடப்பதும் இல்லை, மிக ஏழைகளாக இருக்கக்கூடிய வீட்டில் திருமணம் தடைபட்டு நிற்பதும் இல்லை. இதுன்னு சொல்லப்போனால் உல்டாவா நடக்கிற காட்சிகள் நிறைய உண்டு. வசதி இல்லாதவர்கள் வீட்டில் 18, 19, 20 வயசுக்குள்ள சட்டத்திற்கு புறம்பாக கூட அரசாங்கம் 21ல கல்யாணம் பண்ணுன்னு சொன்னாலும் இவங்க 19, 20லேயே கல்யாணம் பண்ணி அதுக்கப்புறம் 21 வயசுக்கு அப்புறம் ரிஜிஸ்ட்ரேஷனுக்கு போகிறதெல்லாம் நடக்குது. இவ்வளவு சீக்கிரமாக நடக்கும். இதே பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் மிகப்பெரிய வசதி வாய்ப்புகள், காரு, பங்களா, 4 டிரைவரு, சொத்து பத்துகளோடு இல்லை என்று சொல்லாத அளவிற்கு எல்லா வசதிகளையும் வாய்ப்புகளையும் பெற்றுக்கொண்டு வளர்கின்ற வாழுகின்ற இடங்களில் பிள்ளைகளுக்கு திருமணம் எப்போ நடக்கும்னே தெரியல. 26 ஆகிப்போச்சு, 27 ஆகிப்போச்சு. நாங்களும் 22 வயசுலேருந்து பார்த்துட்டு இருக்கிறோம். எங்கள் பொண்ணுக்கு சீக்கிரம் கல்யாணம் பண்ணணும்னு ஆசைப்பட்டோம், எங்களுக்கு வயசாகுது, ஆனால் அது எதுவுமே நடக்கலை. 22 வயசில் ஆரம்பித்து இன்னைக்கு 28 வயசு ஆகிப்போச்சு. 6-7 வருஷம் எங்களுக்கு பக்கு பக்குங்குது. எங்கள் பொண்ணோட அழகு கூட குறைய ஆரம்பிச்சிருச்சு, பயமாக இருக்குது. அந்த பிள்ளைகளுக்கு நம்பிக்கை கூட இழந்து போச்சு. எங்கே நீங்கள் கல்யாணம் பண்ணி வைக்க போகிறீங்க, நாங்கள் ஏதோ பேசாமல் இருந்தால் நீங்களும் பார்த்துக்கிட்டே இல்லை போகிறீங்க இப்படிங்கிற அளவிற்கு குடும்பத்திற்குள் உட்கார்ந்து பேசுகிற நிலைப்பாடுகளை உருவாகிறதே இது ஏன் என்று சொல்லுகிற ஒரு தகவலை இப்போ நம்ம பகிர்ந்துக்க போகிறோம். இந்த thirumana thadai என்று பார்க்கிற போது ஒரு ஜாதகத்தின் அடிப்படையில் ஜோதிடனாக நான் சொல்ல வேண்டிய கருத்துக்களை நீங்கள் மனதில் பதிய வையுங்கள். நம்பர் 1 என்னன்னு கேட்டீங்கன்னா, களத்திரக்காரகன் இல்வாழ்க்கையை நடத்துவதற்கு அனுமதி கொடுக்கின்ற கிரகம் என்று எடுத்துக்கொண்டால் ஆண்களுக்கு சுக்கிரன், பெண்களுக்கும் சுக்கிரன் உண்டு. கூடவே குரு பகவானை இணைத்துக் கொள்ள வேண்டும். பெண்களுக்கு கல்யாண கிரகம் குரு. அதனாலதான் கிராமத்துல கூட சொல்லுவாங்க, உன் பொண்ணு கல்யாணம் வந்துருச்சாப்பா, குருபலன் வந்துருச்சான்னு பாருப்பா முதல்ல, வியாழ நோக்கம் வந்துருச்சான்னு பாரு முதல்ல. இப்படி சொல்லுகின்ற செய்திகள் நாம் அந்த சொல் வழக்கப்படியாகவே நாம் கேட்க முடியும். இன்றைக்கும் அந்த பழக்கத்தில் அது இருக்கிறது. ஸோ அப்போ இந்த ஜாதகத்தை எடுத்து பார்க்கிற போது இந்த வியாழ கிரகம் சுக்கிரன் என்று சொல்லக்கூடிய இரண்டு கிரகங்களும் எதிர் திசைகளில் பயணிக்கக்கூடிய கிரகங்கள்.
உதாரணமாக சொல்ல போனால் சுக்கிரன் ஒருவருக்கு வேண்டப்பட்ட கிரகமாக, உதாரணத்துக்கு கன்னியா லக்னம், மிதுன லக்னம், மகர லக்னம், கும்ப லக்னம், ரிஷப லக்னம், துலா லக்னம், இதில் பிறந்தவர்களுக்கு சுக்கிரன் மிக மிக சிறப்பான யோக பாக்கியத்தை கொடுப்பார் என்பது ஒரு விதி. அதே இந்த லக்னத்தில் பிறந்தவர்கள் அத்தனை பேர்களுக்குமே குரு பகவான் சற்று விலகி நிற்கக்கூடியவர். அவர் நினைத்தபடி சட்டுன்னு ஒரு வாழ்க்கையை கொடுக்க மாட்டார். இப்போ உதாரணமா கல்யாணத்துக்கு மாப்பிள்ளை ரெடி, அது சுக்கிரன் செய்து விட்டார். கல்யாணத்தை மண்டபத்துல போய் உட்கார வச்சு தாலி பூணுகிற விஷயத்தை உடனிருந்து செய்ய வைக்க வேண்டிய கட்டாயம் இந்த வியாழ கிரகத்திற்கு அனுமதி கொடுக்கணும். அந்த வியாழ கிரகம் அனுமதி கொடுக்கணும். அப்ப இந்த ரெண்டு பேருமே எதிர் திசையில் இருக்கின்ற கிரக சஞ்சாரங்களை உடைய தத்துவம் கொண்டவர்களாக இருக்கிறதுனாலதான் கல்யாணம் பண்ணிப்பாரு, வீட்டை கட்டிப்பாருன்னு ஒரு பழமொழியை சொல்லிட்டு போனாங்க நம்ம முன்னோர்கள். நமக்கு கிடைச்ச மாதிரி பெரியவர்கள் இந்த உலகத்துல யாருக்குங்க கிடைச்சாங்க? என்ன குறை வச்சாங்க? எல்லா விஷயத்திற்கும் சொலவடைகளாக சொல்வழியில் போகிற போக்கில் வார்த்தைகள் மூலமா அவ்வளவு பெரிய தத்துவங்களை சொல்லிவிட்டு போயிருக்கக்கூடிய சமூகத்தில் பிறந்த பரம்பரைகளில் இருந்து வந்தவர்கள் நாம். ஆனால் எதையும் உணர்வதில்லை, எதையும் பார்ப்பதில்லை, எதையும் கேட்பதில்லை, எங்கும் செல்லுவதில்லை. நீ என்ன சொல்றது நான் கேட்கறது, நான் கலிகாலத்துல வாழ்ந்துகிட்டு இருக்கேன், விஞ்ஞான யுகத்துல வாழ்ந்துகிட்டு இருக்கிறேன். அவன் சந்திரனுக்கு ராக்கெட் விட்டுட்டான், நம்மளே போய் இறங்கிட்டோம், நீ இன்னும் சந்திரனை வச்சு ஜோசியம் சொல்லிட்டு இருக்கிற. இப்படி வேண்டத்தகாத எதுகை மோனை பேசி வீணா போகிற சமூகத்துல முதலிடத்தில் நாம் இருக்கிறோம். எல்லாம் இருந்தும் அதை குப்பையில போட்டுட்டு சும்மா உட்காந்துருக்கிற மாதிரி நம்மளுடைய வாழ்க்கை அமைச்சுக்கிட்டு இருக்கிறோம். இதுல திருமணம் தடைபடுவதற்கு ஒரு ஜாதகத்தில் சுக்கிரன் மிக வலுவாக இருக்கணும். சுக்கிரன் வலுவாக இருந்தாதான் ஒரு பொண்ணுக்கு பையனை பிடிக்கும், ஒரு பையனுக்கு பொண்ணை பிடிக்கும். அப்ப இந்த சுக்கிரன் வலு விழந்திருந்தால் அதற்கு என்ன பண்ணலாம்? இப்ப நான் சொல்லிட்டேன், இதுல இன்னும் கூட சிலதெல்லாம் சேர்த்துக்க வேண்டியது இருக்கு. ஒரு லக்னத்திற்கு 7ஆம் பாவாதிபதி என்று சொல்லக்கூடிய கிரகம் திருமணத்தை செய்து வைக்கும். 8ஆம் பாவாதிபதிக்கு திருமணம் செய்கின்ற வாய்ப்புகளை கொடுக்கும். 3ஆம் பாவாதிபதிக்கும் அந்த திருமண சம்பந்தப்பட்ட அனுபவங்களை அனுபவிக்கக்கூடிய தன்மைகளை உருவாக்கும். 11ஆம் பாவாதிபதியாக வரக்கூடிய கிரகம் திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களின் தன்மைகளை அனுபவிக்கின்ற வாய்ப்புகளை கொடுக்கும். உடலாலும் உள்ளத்தாலும் மகிழ்வதும் திருமணம் அல்லவா? அப்ப இந்த உடலாலும் உள்ளத்தாலும் மகிழ்ச்சி மட்டுமல்ல, அதன் மூலமாக பெற்றுக்கொள்ளக்கூடிய வரவுகள், வருங்கால சந்ததிகள், இவைகளெல்லாம் மிகச் சிறப்பாக அமைவதற்கு குரு பகவானும் வேணும். அந்த சுக்லவிருதி என்று சொல்லக்கூடிய தைரிய வீரியமான பிள்ளைகளை பெற்று வளர்ப்பதற்குண்டான சுக்கிரனும் வலுவாக இருக்கணும். மற்ற இனங்கள், மற்ற எல்லாத்தையும் எடுத்துக்கோங்க, விலங்கினங்களாகட்டும், எல்லாமே இனப்பெருக்கத்திற்காக மட்டும்தான் இணைவதாக தெரியும். ஆனால் மனிதன் மட்டும்தான் இனப்பெருக்கத்திற்காக திருமணம் செய்து கொண்டாலும் அதிலும் ஆறாவது அறிவை பயன்படுத்தி ஒரு சுகபோகத்தை தேடுகின்ற சிந்தனைக்கு உள்ள போகிறதுனாலதான் இந்த திருமணம் என்பது நம்மவர்களால் அவ்வளவு பெரிய விஷயமாக சொல்லப்பட்டது. இன்னைக்கு இந்த திருமணம் நிறைய இடங்கள்ல பார்த்தீங்கன்னா நடக்கலை, நடக்கலை, நடக்கலை. ஒரு பக்கம் பார்த்தா நடந்தவங்க நிம்மதியா இல்லை, எப்ப நிம்மதி வரும், எப்படி இருப்பாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஆகும்னா அவசரப்பட்டு உடனடியாக டைவர்ஸுக்கு போறாங்க. ஏன் ஒரு காலகட்டத்தில் டைவர்ஷன் நடக்கலை, இப்போ இவ்வளவு டைவர்ஷன் நடக்க காரணம் என்ன?
எப்பேற்பட்டவர்கள் நல்ல பொருத்தம் பார்த்து கல்யாணம் செய்திருந்தாலும் அவர்கள் வாழ்க்கையில் எங்கோ ஒரு இடத்துல ஒரு ஆகாத நேரம், ஒரு பொல்லாத நேரம், ஒரு மோசமான நேரம் என்பது வரும். திசைகள் சரியாக இருந்தாலும் புக்திகளாக வரக்கூடியவர்கள் ஒரு வருஷமோ 2 வருஷமோ 3 வருஷமோ அந்த தசாநாதனின் நீளத்தை பொறுத்து புக்திகளும் நீளமாக வந்து அமையும். அந்த காலகட்டத்தில் சண்டை சச்சரவுகள் ஏற்பட்டால் அந்த காலகட்டத்தில் பெத்தவங்க மற்றவங்கெல்லாம் பெரியவங்க அத்தை மாமா இப்படிங்கிற கூட்டு குடும்பத்துக்குள்ள வாழ்ந்த நிகழ்காலங்களில் நீங்கள் அட்வைஸ் பண்ணி அவங்களை கொஞ்சம் பொறுமையா இருக்க சொல்லி இப்படியே போச்சு. இப்போ கூட்டு குடும்பங்களே இல்லை, தனித்தனியாக முடிவெடுத்து காலையில் ஒரு முடிவு, மத்தியானம் ஒரு முடிவு, சாயந்தரம் ஒரு முடிவு, எடுத்தோம் கவிழ்த்தோங்கிற மாதிரி வாழ்க்கையை துவங்கி கடைசியில் என்ன ஆகுதுன்னா அந்த ஒரு வருஷம் 1.5 வருஷத்தை கூட பொறுத்துக்க முடியாமல் டைவர்ஸுக்கு போயிடுறாங்க. நிறைய சம்பவங்களில் நானும் பார்க்கிறேன். டைவர்ஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வருத்தப்படுறாங்க, 2 பேரும் சேர்ந்துக்கலாமான்னு யோசிக்கிறாங்க. என்ன காரணம்? நான் சொன்ன அந்த குறிப்பிட்ட புக்திகளை கடந்த பிற்பாடு மீண்டும் அவர்கள் திருமண வாழ்க்கை அதே தம்பதிகள் 2 பேரும் இணைந்து வாழலாமாங்கிற மன ஒற்றுமை வரும். மன வேற்றுமையை கொடுத்த காலகட்டம் நீங்கிவிட்டால் மன ஒற்றுமையை கொடுக்கக்கூடிய பகுதி வந்துவிடும் என்பதை புரிந்து கொண்டு காத்திருந்தால் உறுதியாக டைவர்ஸுக்கு போக தேவையில்லை. அப்போ இந்த திருமணம் தடைபட்டிருக்கக்கூடியதை என்ன செஞ்சு தவிர்க்கிறது, நான் என்ன பரிகாரம் பண்ணுனா இந்த திருமண தடையிலிருந்து வெளியில வரலாம், இல்லை என் குழந்தைகளுக்கு ஒரு மாதிரியே லேட் ஆனதே ஆயிடுச்சு, ஏதாவது ஒரு பரிகாரம் சொல்லுங்க சார்னு கேட்டால் நான் ஒரே ஒரு பரிகாரம் சிம்பிளாக சொல்கிறேன். இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பூச்செடிகள் விற்கின்ற நர்சரி சென்டர்ஸ் நிறைய நம்ம பார்க்க முடியுது. சென்னையில் எல்லா ஊர்கள்லையும் வந்துருச்சு. நீங்கள் போய் என்ன பண்ணுங்க, ஒரு சின்ன அரச மர கன்று ஒன்று வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு அவங்ககிட்டே சொல்லி அதை ஒரு சின்ன தொட்டியில் போட்டு நல்லா பாதுகாப்பாக அதை நட்டு கொடுக்க சொல்லுங்கள். வீட்டில் கொண்டு போய் உங்களுக்கு மொட்டை மாடி இருந்தாலோ இல்லை வீட்டு முத்தத்தில் இடம் இருந்தாலோ வச்சுக்கோங்க. அதை வாங்கி கொண்டு வச்சதுக்கப்புறம் வெள்ளிக்கிழமை வியாழக்கிழமை இரவு என்ன பண்ணணும்னா ஒரு அரை கிலோ மொச்சை எடுத்து, வெள்ளை மொச்சை எடுத்து தண்ணியில் ஊற போடுங்க. சுத்தமான பாத்திரத்தில் ஊற போட்டு காலையில் எந்திரிச்சதுக்கப்புறம் அந்த தண்ணியை வடிகட்டி அந்த தண்ணியை கொண்டு அந்த அரச மர செடிக்கு ஊற்றுங்க. வார வாரம் இதை செய்யுங்க. அந்த ஊற்றுன தண்ணி அரச மரத்துக்கு போகட்டும். இந்த மொச்சையை எடுத்துக்கொண்டு போய் கன்றோடு தெருவில் திரியக்கூடிய பசுமாடு, அது குட்டி போட்ட மாடாக இருக்கணும், பால் கறக்கிற மாடாக இருக்கணும், அந்த கன்றோடு கூட வரக்கூடிய மாடாக இருக்கணும். அந்த மாட்டுக்கும் அந்த கண்ணுக்குட்டிக்கும் சாப்பிட கொடுங்க. இப்படி ஒரு 6 வாரங்கள் தொடர்ந்து செய்கின்ற நிலைகள் பெற்றுக்கொண்டீர்களானால், இது நடப்பது கஷ்டம், உங்களுக்கு வாய்ப்பு இருந்தால் தான் இதை உங்களால் செய்ய முடியும். இப்படி 6 வாரங்களும் நீங்கள் இதை தொடர்ந்து செய்து விட்டீர்களானால் 7வது வாரத்தில் இறைவன் அருளால கண்டிப்பாக நீங்கள் செய்த எத்தனை பாவ புண்ணியங்கள் இருந்தாலும் இறையருள் வந்து உங்களுக்கு ஒரு மாப்பிள்ளையை அல்லது ஒரு பெண்ணை உங்கள் கண் முன்னாடி நிறுத்தும். நல்லபடியாக கல்யாணம் பண்ணிக்கோங்க. இன்னொன்று சொல்கிறேன், நடக்கிற தசாபுக்தியை கொஞ்சம் நல்லா கவனிச்சுக்கணும். நிறைய இடங்கள்ல பார்த்தீங்கன்னா மாப்பிள்ளை வந்துருச்சு, பொண்ணு வந்துருச்சு, பெத்தவங்களே ரெண்டு பேரும் முட்டிக்கிட்டு மோதிக்கிட்டு கல்யாணத்தை நிறுத்துறீங்களே, அப்போ அந்த அளவுக்கு ஏன் அவ்வளோ ஆக்ரோஷமாக போகணும்? அப்போ இந்த ஜாதகத்தில் ஒருவேளை சூரிய தசை நடந்தா, செவ்வாய் தசை நடந்தா, ராகு தசை நடந்தா, இப்படிப்பட்ட சனி மகாதசை நடந்தால், இப்படிப்பட்ட திசைகள் நடக்கிற போது ஒரு காரியத்தை செய்விக்கின்ற போது காரியத்தை நடத்தி முடிக்க வேண்டிய இடத்தில் இருக்கக்கூடிய பொறுப்புள்ள பெற்றோர்களே ரொம்ப தர்க்கவாதம் பண்ணி தகராறு பண்ணி ஈகோ பண்ணி கல்யாணத்தை நிறுத்துவீங்க. இது எல்லாத்தையும் கொஞ்சம் கவனிச்சுக்கணும். நீங்கள் எந்த ஜோசியத்தையாவது ஒருத்தர்கிட்ட போய் அதை பக்குவமாக தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி வார்த்தை பிரயோகங்களோடு செயல்பட்டு கொண்டு நான் சொன்ன பரிகாரத்தையும் பண்ணினீங்கன்னா நிச்சயமாக உங்கள் வீட்டு பிள்ளைகளுக்கு திருமணம் இனிதே நடக்கும், நடக்க வேண்டும் என்று இறைவனை பிரார்த்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.